மாங்காடு நகராட்சி கழக செயலாளர் எம் பிரேம்சேகர் மற்றும் குன்றத்தூர் மேற்கு ஒன்றிய பாசறை செயலாளர் எம் பி பரத்ராஜ் அவர்களின் தலைமையில் பிரம்மாண்ட தண்ணீர் பந்தல் திறக்கப்பட்டது. இதில் டன் கணக்கில் குவிக்கப்பட்ட சீசன் பழங்களை ஏராளமான மக்கள் அள்ளிச் சென்றனர். கோடை வெயில் மக்களை வாட்டி வதைத்து வரும் நிலையில் கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்களின் ஆணைப்படி அஇஅதிமுக சார்பில் ஆங்காங்கே தண்ணீர் பந்தல்கள் திறக்கப்பட்டுள்ளனர். இந்நிலையில் மாங்காடு நகராட்சி கழகம் சார்பில் காஞ்சிபுரம் மாவட்டம் மாங்காடு பிரதான சாலையில் அமைந்துள்ள எம்ஜிஆர் சிலை அருகே தண்ணீர் பந்தலை பேண்டு வாத்தியங்கள் முழங்க முன்னாள் அமைச்சர்கள் ப பெஞ்சமின் மற்றும் வி சோமசுந்தரம் ஆகியோர் கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தனர். மேலும் வெயில் தாக்கத்தால் ஏற்படும் தாகத்தை தணிக்க ஐநூற்றுக்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு முலாம்பழம், தர்பூசணி பழம், இளநீர், வெள்ளரிக்காய், நுங்கு, குளிர்பானங்கள், கரும்பு சாறு மற்றும் மோர் வழங்கப்பட்டது. மேலும் பிரேம்சேகர் அவர்களின் சொந்தமான லாரிகளில் சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் தினம்தோறும் மாங்காடு குடியிருப்பு பகுதிகளில் வீடு வீடாக சென்று இலவசமாக விநியோகம் செய்யப்பட்டு வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் இந்த நிகழ்ச்சியில் நாடாளுமன்ற வேட்பாளர் ஜி பிரேம்குமார், கழக அமைப்பு செயலாளர் வாலாஜாபாத் ப கணேசன் எக்ஸ் எம்எல்ஏ, ஒன்றிய கழக செயலாளர் Madananthapuram K Palani ex M L A, Kanchipuram மாவட்ட துணை செயலாளர் எஸ் எம் சுந்தர்ராஜன் மற்றும் கழகத்தின் மாநில, மண்டல, மாவட்ட, ஒன்றிய நிர்வாகிகள், நகர கழக நிர்வாகிகள், வார்டு கழக செயலாளர்கள், சார்பு அணி நிர்வாகிகள், கழக தோழர்கள், மகளிரணி, இளைஞரணி ஆகியோர் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர்.
ஸ்ரீபெரும்புதூர் தேர்தல் பொறுப்பாளர் முன்னாள் அமைச்சர் அண்ணன் திரு பெஞ்சமின் அவர்கள் பங்கு கொண்டு இந்த நீர்மோர் பந்தலை திறந்து வைத்தார். இந்த இனிய இனிய நிகழ்வில் மாவட்ட கழக செயலாளர் முன்னாள் அமைச்சர் அண்ணன் வி சோமசுந்தரம், கழக அமைப்பு செயலாளர் அண்ணன் வாலாஜாபாத் கணேசன் அவர்கள், குன்றத்தூர் மேற்கு ஒன்றிய கழக செயலாளர் ஸ்ரீபெரும்புதூர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் மதனந்தபுரம் கே பழனி அவர்கள், ஸ்ரீபெரும்புதூர் கழகத்தின் வெற்றி வேட்பாளர் அண்ணன் ஜி பிரேம்குமார் அவர்கள், மாவட்ட கழக துணை செயலாளர் அண்ணன் எஸ் எம் சுந்தரராஜன் அவர்கள் மற்றும் கழகத்தின் மாநில, மண்டல, மாவட்ட, ஒன்றிய அளவில் நிர்வாகிகள் அனைவரும் பங்கேற்றனர். நகர கழக நிர்வாகிகள், வார்டு கழக செயலாளர், வார்டு நிர்வாகிகள், சார்பு அணி நிர்வாகிகள் என கழகத்தினர் திரண்டு வருடா வருடம் சிறப்பாக நடைபெறும் இந்த தண்ணீர் நீர்மோர் பந்தல் திறப்பு விழாவிற்கு பங்கு கொண்டு அனைவரும் பங்கேற்றனர். அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி.